Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.3ல் நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்காணும் தொடர்புகள் சார்புகளா என்பதனை சோதிக்கவும், சார்புகள் எனில் அவை ஒன்றுக்கொன்றா மற்றும் மேற்கோர்த்தலா என சோதிக்கவும், சார்பு இல்லை எனில் காரணம் கூறவும். அதாவது தந்திருக்கக்கூடியது சார்பா இல்லையான்னு கேட்குறாங்க. அப்படி சார்பா இருந்துன்னா ஒன்றுக்கொன்றான சார்பா இல்லாட்டா மேற்கோர்த்தல் சார்பான்னு கேட்குறாங்க. அப்படி சார்பு இல்லாட்டா அதோட காரணத்தையும் கேட்குறாங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஏ கொடுத்துருக்காங்க, எஃப் கொடுத்துருக்காங்க, ப்ராக்கெட்டுக்குள்ள f from A to A. இங்கே ஏ டு ஏன்னு கொடுத்துருக்கனால இங்கே ஏ தான், இந்த சைடும் ஏ தான். சரிங்களா? இப்போ ஏ கணம் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பி சி. இங்கேயும் ஏ கணம் தான். அப்போ ஏ பி சி. ஓகே, இனிமேல் இது சார்பா இல்லையான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எஃப்ஐ குறிச்சிக்கலாம். பாருங்க, இங்கே புள்ளிகளாக கொடுத்துருக்காங்க ஏ கமா சி. எப்போவுமே ஃபர்ஸ்ட் உள்ளது இந்த சைடு பார்க்கணும், ரெண்டாவது இருக்கக்கூடியது இந்த சைடில் பார்க்கணும். இப்போ ஏ கமா சி, அப்போ ஏ இங்கே சி இங்கே, இந்த மாதிரி கோடு வரைஞ்சிக்கிட்டு நடுவில் ஒரு அம்புகுறி. அப்புறவு பி கமா சி, பி இங்கே சி இங்கே, கோடு வரைஞ்சிக்கிட்டு அம்புகுறி. அப்புறவு சி கமா பி, சி இங்கே பி இங்கே. சரிங்களா? இங்கே ஒரு அம்புகுறி. சார்பா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்குமே அங்கே பிம்பம் இருக்கணும். பாருங்க, ஏக்கு சி பிம்பம், பிக்கு சி, சிக்கு பி. இங்க இருந்து ஒரு கோடு தான் போகணும். பாருங்க, ஏல இருந்து ஒரு கோடு தான் போகுது, பில இருந்து ஒரு கோடு, சில இருந்து ஒரு கோடு. இந்த மாதிரி ஒரு கோடு போறதுனால இது சார்பு. சில நேரம் ஏல இருந்து சிக்கு ஒரு கோடும், ஏல இருந்து ஏக்கு ஒரு கோடு, இந்த மாதிரி ரெண்டு கோடு போச்சுன்னா அது சார்பு கிடையாது. இங்க ஒரு கோடு தான் போகுது, அப்ப இது என்னது? சார்பு. அதான் எழுதியிருக்கேன், எஃப் ஒரு சார்பு ஆகும். இனி வந்து ஒன்றுக்கொன்றான சார்பான்னு பார்க்கலாம். ஒன்றுக்கொன்றான சார்புனா இப்ப ஏக்கு சி வந்து பிம்பம், பிக்கும் சி தான் பிம்பம். சரிங்களா? ஏக்கும் பிக்கும் ஒரே பிம்பம் இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்துன்னா இது ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது. அதை தான் எழுதியிருக்கேன். சார்பகத்தில் உள்ள ஏ மற்றும் பி ஆகியவற்றிற்கு துணை சார்பகத்தில் ஒரே பிம்பம் சி உள்ளது. ஏக்கும் பிக்கும் சி தான் பிம்பம். சரிங்களா? எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பல்லன்னு எழுதிருங்க. அப்புறம் மேற்கோர்த்தல் சார்பான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த சைடு பார்க்கணும். இப்போ பாருங்க, ஏக்கு அங்க முன்பிம்பம் இல்லை, இங்க இருந்து இங்கேனா பிம்பம். சரிங்களா? இதுல இருந்து அங்கேனா முன்பிம்பம். இப்ப ஏக்கு அங்க முன்பிம்பம் இல்லை, அப்ப இது என்னது? மேற்கோர்த்தல் சார்பு அல்ல. எழுதியிருக்கேன் பாருங்க, துணை சார்பகத்தில் உள்ள ஏக்கு சார்பகத்தில் முன்பிம்பம் இல்லை, எனவே எஃப் ஆனது மேற்கோர்த்தல் சார்பு அல்ல. ஏக்கு அங்க முன்பிம்பம் இல்லை, அதனால இது மேற்கோர்த்தல் சார்பு அல்ல. சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்கே எக்ஸ் கொடுத்துருக்காங்க, எஃப் கொடுத்துருக்காங்க, பிராக்கெட்டுக்குள்ள f from X to X. இங்கே எக்ஸ் டு எக்ஸ், அப்போ இங்கே எக்ஸ் தான், இங்கே எக்ஸ் தான். இப்போ எக்ஸ் கணம் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஒய் இசட் இப்படி எழுதிருங்க. அதே மாதிரி இங்கே எக்ஸ் கணம் எக்ஸ் ஒய் இசட்.
அப்புறம் நடுவில் எஃப் வரும். போன சப்டிவிஷனில் எஃப் எழுதியிருக்க மாட்டேன், நீங்கள் வேணும்னா எழுதிக்கோங்க. இப்போ பாருங்க, குறிக்கலாம். எக்ஸ் கமா ஒய், இங்கே எக்ஸு இங்கே ஒய், கோடு போட்டுக்கிட்டு அம்புகுறி. அடுத்து எக்ஸ் கமா இசட், இங்கே எக்ஸு இங்கே இசட்டு. ஓகேங்களா? அடுத்து இசட் கமா எக்ஸு, இங்கே இசட்டு அங்கே எக்ஸு. இப்போ சார்பா இல்லையான்னு பார்க்கலாம். சார்புனா என்ன சொல்லி தந்திருக்கேன்? இங்கேருந்து ஒரு கோடு தான் போகணும், ஆனால் எக்ஸ்ல இருந்து ரெண்டு கோடு போகுது. சரிங்களா? எக்ஸுக்கு ஒய் இசட் இப்படி ரெண்டு பிம்பம், இந்த மாதிரி ரெண்டு பிம்பம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒய்க்கு அங்கே பிம்பம் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு காரணம் இருக்குது, அதனால இது சார்பு அல்ல. எழுதியிருக்கேன் பாருங்க, எஃப் ஒரு சார்பு அல்ல, ஏனெனில் சார்பகத்தில் உள்ள எக்ஸ் என்ற உறுப்பிற்கு துணை சார்பகத்தில் இரு பிம்பங்கள் உள்ளன. அதாவது எக்ஸுக்கு ஒய் இசட் இப்படி ரெண்டு பிம்பம் இருக்குது, அதனால இது சார்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒய்க்கு பிம்பம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒய் என்ற உறுப்புக்கு அங்கே பிம்பம் இல்லை, அதனாலே இது சார்பு கிடையாது. ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.